இன்றைய முக்கிய செய்திகள். முதல்வராக 9வது முறை பதவியேற்ற நிதிஷ்குமார். பீகாரில் மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சி. பாஜகவை சேர்ந்த 2 பேருக்கும் துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. 6 அமைச்சர்கள் உடனடியாக பதவியேற்றுக் கொண்டனர். நிதிஷ்குமாரை போன்ற மூத்த அரசியல்வாதிகள் பாஜகவின் மதவெறிக்கு துணை போகின்றனர் என்றால் இந்த நாட்டின் அரசியல் எந்த அளவிற்கு தரம் கெட்டு போய்விட்டது என்பதை உணரலாம் என்கிறார் திருவாளர் தமிழர். எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாத இந்தியா கூட்டணி, நிதிஷ்குமார் குற்றச்சாட்டு. தன்னை பிரதமராக முன்னிலைப்படுத்துவார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பா என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக காங்கிரஸ் முதல் கட்ட பேச்சுவார்த்தை பிப்ரவரி 9ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் பேச முடிவு. காங்கிரஸ் ஒற்றுமையோடு ஒரே குழுவாக வருவார்களா அல்லது கோஷ்டி கோஷ்டிகளாக பேச வருவார்களா என்கிறார் திருவாளர் தமிழர். டாஸ்மாக் மதுபானங்கள் விலை பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து ரூபாய் 10 முதல் ரூபாய் 80 வரை உயர வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. எவ்வளவு விலையை உயர்த்தினாலும் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் என்பார்களே எங்கள் குடிகார தமிழர்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். அண்ணா திமுக கொடியை பயன்படுத்த எனக்கு மட்டுமே தடை உள்ளது, தொண்டர்களுக்கு தடை ஏதுமில்லை என்கிறார் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம். தமிழர்கள் குடியை விடமாட்டார்கள், எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணா திமுக கொடியை விடமாட்டார் என்கிறார் திருவாளர் தமிழர். மாவட்ட ஆட்சியர்கள் உட்பட 12 IAS அதிகாரிகள் பணியிட மாற்றம். தலைமைச் செயலாளர் உத்தரவு. எத்தனை IAS அதிகாரிகளை மாற்றினாலும் ஊழல் ஒழியப் போவதில்லை, அது வளர்ந்து கொண்டேதான் இருக்கிறது என்கிறார் திருவாளர் தமிழர். தேமுதிக தலைமையகத்தில் கொடியேற்றம், தேர்தல் பணிகளை தொடங்கினார் பிரேமலதா. கிழவன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும் அப்படின்னு சொல்றத போல இதற்காகத்தானே தாயி காத்து கொண்டிருந்தாய், ஆரம்பி ஆரம்பி என்கிறார் திருவாளர் தமிழர். பணத்தை முதலீடு செய்யவே முதல்வர் ஸ்டாலின் வெளிநாட்டுக்கு பயணம், அண்ணா திமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றச்சாட்டு. பாம்பரியும் பாம்பின் கால் என்பார்களே, அது இதுதானா அண்ணன் எடப்பாடியாரே என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தலில் தமிழகம் புதுவையில் 40 தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெறும், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நம்பிக்கை. 40 தொகுதிகளிலும் பாஜக நிற்குமா, அதை முதலில் சொல்லுங்க முருகன் அண்ணே என்கிறார் திருவாளர் தமிழர். கீழ்வெண்மணி தியாகி பழனிவேலை சந்தித்த ஆளுநர், கருப்பு கொடி காட்டிய MP உள்ளிட்ட 200 பேர் கைது. தியாகி சந்திக்கிற அளவுக்கு அவ்வளவு நல்லவரா நம்ம ஆளுநர் என்கிறார் திருவாளர் தமிழர். ஜான்வாபி மசூதி இடத்தை இந்துக்களிடம் தர வேண்டும், VHP வலியுறுத்தல். மீண்டும் நாட்டை வன்முறை காடாக மதவாத சக்திகள் திட்டமிடுகிறதே, என்ன செய்வது என்கிறார் திருவாளர் தமிழர்.
75வது ஆண்டு விழாவில் உச்சநீதிமன்ற விரிவாக்கத்திற்கு ரூபாய் 800 கோடி பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பு. பல நேரங்களில் உதவிய உச்ச நீதிமன்றத்திற்கு அவசியம் கொடுக்கணும் மோடி அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். குப்பை தொட்டிக்கு சென்று விட்டது குப்பை, அந்த அணியில் நாற்றம் அடிக்கட்டும். நிதிஷ் பற்றி லாலு மகள் மீண்டும் கிண்டல். குப்பையாவது விவசாயிகளுக்கு உரமாகும் என்பது தெரியாதா லாலு மகளுக்கு என்கிறார் திருவாளர் தமிழர். உயர்கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீடு விவகாரம் UGC பரிந்துரைக்கு அமைச்சர் கண்டனம். இடஒதுக்கீட்டை ஒழிக்கும் திட்டம் என பாமக விமர்சனம். பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு ஆப்பு வைக்கும் இந்த முயற்சியை பற்றி பாஜகவை ஆதரிக்கும் பிற்படுத்தப்பட்ட சங்கிகளுக்கு தெரியாதா என்ன என்கிறார் திருவாளர் தமிழர். அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மகாத்மா காந்தி நினைவு நாளில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு திமுகவினருக்கு ஸ்டாலின் அறிவுறுத்தல். இங்கு எல்லாமே வெற்றி சடங்குகள், பொருளற்ற சம்பிரதாயங்கள், கொள்கையற்ற முழக்கங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். PSLV C-58 rocket அனுப்பப்பட்ட அனைத்து கருவிகளும் திட்டமிட்டபடி இயங்கின. BS4 இயந்திரத்தில் போயம் சோதனை வெற்றி. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் அறிவிப்பு. இந்திய விஞ்ஞானிகளை மனதார பாராட்டுவோம். எதற்கும் இந்த விஞ்ஞானிகள் மோடி பற்றி சற்று கவனமாகவே இருக்கட்டும், அவர் உடனே வந்து இறங்கி விடுவார் என்கிறார் திருவாளர் தமிழர். ஆமணி பேருந்துகளின் பயணச்சீட்டை கூடுதல் விலைக்கு விற்றால் குற்றவியல் நடவடிக்கை, CMDA உறுப்பினர் எச்சரிக்கை. இது எல்லாம் வெற்று எச்சரிக்கை என்று ஆமணி பேருந்து உரிமையாளர்களுக்கு தெரியாதா என்ன என்கிறார் திருவாளர் தமிழர். வருமானம் இல்லாவிட்டாலும் மனைவிக்கு ஜீவனாம்சம் தர வேண்டியது கணவரின் கடமை, அலகாபாத் உயர்நீதிமன்றம் கருத்து. மனைவிக்காக கணவன் எந்த சூழலிலும் உழைக்க வேண்டும், வருமானம் ஈட்ட வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் சொல்லுகிறதோ என்கிறார் திருவாளர் தமிழர். கோடிக்கணக்கான மக்களை ஒருங்கிணைத்த ராமர் கோயில் மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பெருமிதம். கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களை பிரித்து வைத்ததை நம்ம மோடி உணரமாட்டாரா என்கிறார் திருவாளர் தமிழர். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரான இம்ரான்கானை விடுவிக்க கோரி கராச்சியில் அவரது கட்சி தொண்டர்கள் பேரணி நடத்தினர். தங்கள் தலைவனுக்காக தொண்டர்கள் பேரணி நடத்துவது தலைவன் மீது உள்ளவர்களின் அன்பை காட்டுகிறது என்கிறார் திருவாளர் தமிழர். இந்தியாவிற்கு எதிரான முதல் டெஸ்டில் 28 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வெற்றி. முதல் போட்டியிலேயே 7 விக்கெட்டுகளை வீழ்த்திய டாம் ஹார்ட்லி கிரிக்கெட் வீரர்களுக்கு கொண்டாட்டம். ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் இத்தாலி வீரர் ஜன்னிக் சின்னர் சாம்பியன். டென்னிஸ் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சிதான் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.